அனைவருக்கும் வணக்கம். இன்றைய ராசி பலன் ஒன்பது பதினொன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து. மேஷம், புதிய வாய்ப்புகள் வரும். நிதானம் இன்று அவசியம். நம்பிக்கை கூடும். ரிஷபம், குடும்பத்தில் மகிழ்ச்சி, குழப்பங்கள் நீங்கி தெளிவு பிறக்கும். மிதுனம், புதிய உத்வேகம் கிடைக்கும். முதலீடுகளில் ஆதாயம் என்று உண்டு. கடகம், பயணங்களை தவிர்க்கவும். சக ஊழியர்கள் ஒத்துழைப்பார்கள். சிம்மம், பேச்சில் நிதானம் தேவை. முக்கிய முடிவுகளை தள்ளி வைக்கவும். கன்னி, முயற்சிகளுக்கு நல்ல பலன். எதிர்ப்புகளை சமாளிப்பீர்கள். துலாம், உங்கள் மதிப்பு உயரும். பழைய கடன்களை அடைக்க வாய்ப்பு. விருச்சிகம், அஷ்டம சந்திரன். எச்சரிக்கையுடன் செயல்படுவது அவசியம். தனுசு, அதிர்ஷ்டம் நிறைந்த நாள். எதிர்பாராத தனவரவு இன்று உண்டு. மகரம், தொழிலில் முன்னேற்றம். கொடுக்கல் வாங்கலில் கவனம் தேவை. கும்பம், உழைப்புக்கு ஏற்ற பலன். உத்தியோகத்தில் பாராட்டுகள் கூடும். மீனம், மனஸ்தாபங்கள் நீங்கும். வீடு விவாதங்களில் திருப்பம் வரும். இன்றைய நாள் அனைவருக்கும் இனிமையாக அமையட்டும். நன்றி, வணக்கம்.